இல்லை களவெடுக்கிற காலம் நாங்கள் அப்படி செய்கிறே இல்லை.
ஆறு
வீட்டால அவருக்கு தான் குடிக்கலையா
இருநூறுவா கிலோ.
எல்லாம் வெட்டி நல்லா வடிவாக கத்தியில் வச்சு இப்படி அறுத்து கொடுக்குறது.
ஆ ஆ
கஷ்டப்பட்டாக்கள் பாவம் மீன் மட்டும் ஆயிரம் ஆயிரம் கொடுத்து விடுறது.
ஆ
அது சிங்களத்தை கதை.
இப்படி கடலுக்கு போய் பதினேழு வயசு பொடியன் ஒருத்தன் இறந்துட்டான் கடலில் போட்டில் தொழில்.
என்ன போட்டில் தொழில் செய்ய என்ன கல்லுண்டாவளி மீன் சந்தைக்கு தான் வந்து நிற்கிறேன். இதையும் பார்த்துட்டு தான் அந்த அண்ணைகிட்ட போகிறோம், மலேசியா அண்ணாட்ட. போகிற வழியில் இது இருக்குது, அப்போ பார்த்து கொண்டு போகணும் வந்தேன். பின்னேற நேரம் மாலை மயங்கும் நேரம் பாருங்க. இந்தியாவில் வந்து கொஞ்சம் மீன் சந்தையில் இருக்குது. ஆட்கள் இருந்து ஃபோட்டோக்கள் அதை எடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா புட்டியை உடனே வரும். நாளைக்கு புட்டியை வந்து உங்களுக்கு காட்டுறோம் இந்த இடம் எப்படி இருக்குமாட்டு. அதையும் சேர்த்து தான் இந்த வீடியோவோட போடுவேன் பாருங்க. வேறு சந்திச்சுட்டு நாளைக்கு விடிய வர போகிறேன் மீன் சந்தைக்கு வந்து. கனாலத்துக்கு முதல் வந்து நான் ஏலம் கூறுகிறோம் இல்லை அந்த கூறுறேன்னு சொல்கிறது வந்தால் அதையும் வீடியோ எடுக்கலாம். இப்படி ஏழு மணி ஆறரை அதுக்கு வரும். சொல்லப்போனால் நாளைக்கு வெள்ளிக்கிழமை. இங்கே வெள்ளிக்கிழமை மீன் சந்தையிலெல்லாம் போட்டு இதில் மீன் சந்தை இருக்குது.
சிக்கனை சாப்பிடான்னு சாப்பிட்டா இது கிலோ மூவாயிரத்தி எண்ணூறு அப்படி கிலோவா போடலாம்.
எவ்வளோ ஒரு கிலோ?
இதெல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
எங்கே இந்த கடையிலோ இந்த கூட
வெறுங்க என்ன உங்கால
என்ன வெளிநாடு பாடியா கூட போடுவீங்களோ?
இது பெரிய ஆட்கள், அந்த வெளிநாட்டுக்காரங்க அந்த பெரிய ஆள் கேட்பாங்க. அதுக்கு தான் வச்சிருக்கேன்.
இதுதான்
கணக்கால் இது ரெண்டு கிலோ மூணு கிலோ இருக்கும் கணக்கால் போகும்.
உயிரோட இருக்கோ?
அது உயிரோட இப்போ வந்துடும். இங்கே பிடிக்க முடியும்.
ஓ
பெரிய ஆள் ரெண்டாயிரம், இது ஆயிரத்தி ஐநூறு, இது ரெண்டாயிரம்.
கிலோவோ?
இது ஒன்றரை கிலோ கூட, ஒன்றரை முக்கால் கிலோ கிலோ ரெண்டாயிரம் விற்கிறோம்னா பெரிய ஆள் வன்கணமை எப்படி இது தர மாட்டாங்க.
கிலோ. ஆ
ரெண்டு உங்களாம் இங்கே இதை பாரு, இது ஆயிரம், இது ஆயிரத்தி ஐநூறு, இது ரெண்டாயிரம்.
நல்லா இருக்கு. அதான் அது சரி.
தள்ளி கொண்டு போய் வை.
ம்
வாடா பார்த்துட்டு மீன் மீன் அழுவீண்டா இடிச்சு போட்டு அள்ளி அஞ்சூறுவா தான் அப்படி போட்டு விடு.
யூடியூப்பில் போட்டு விடட்டே
மலிவு விற்பனை என்ன
உங்களோட பேரை சொல்லிவிடுங்க.
ரூபா என்ற பேர்
ரூபன். நீங்கள் எந்த சாவல்காடோ?
காவக்கடை
ஆ அண்ணையோட வந்து வாங்க.
இல்லை மலிவு அந்த போடும். இந்த இதெல்லாம் பெருசு உண்டை உண்டை மலிவு ஆயிரம் வெள்ளிக்கிழமை வாரது.
வெள்ளிக்கிழமை வேற அது கடையில் இல்லை இருக்குண்ணா.
இது இந்த பெருசு ஆயிரம் மலிவு உண்டை மலிவு.
ஆயிரமோ? என்ன இந்த மலிவாக இருக்கு.
இந்த இது ரெண்டு பங்கு வேணுமே ஆயிரத்தி ஐநூறு. உண்டைக்கு மட்டும் மலிவு.
நாளைக்கு சனம் பெறாதானே அப்போ மலிவு.
உண்டை கொஞ்சம் மலிவு எடுத்து என்ன
அது சரி போட்டு விடுவோம். வந்து வேறுங்க ஒன்றே. என்ன ஃப்ரிட்ஜ் பட்டிக்கு மேலே வச்சுக்காரு ஐயா மீன் ஒன்று.
இதில் ஒரு ஆள் கனவை இறால் நோண்டி கொடுக்குறாங்க. இறால் கனவை எல்லாம்
ஒரு இடத்தை பண்ணி போட்டு.
எவ்வளோ எடுக்கிற நீங்கள் இறால் நோண்டா?
நூற்றி ஐம்பது ரூபா.
ஒரு கிலோக்கோ?
ஓ ஆ ஒரு ஒரு கிலோ நூறுரூவா கனவா நூ நூற்றி நூறுரூவாயா எல்லாம் வெட்டி நல்லா வடிவாக கத்தியில் வச்சு இப்படி அறுத்து கொடுக்குறது.
நாங்கள் வீடியோ எடுக்க வந்தோம் நாங்கள். ஆ
நீங்கள் எவ்வளோ இறாலை கொண்டு வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தருவோம்.
எவ்வளோ காலமாக வெட்டுறீங்க அது?
வெட்டி ஒரு பதினஞ்சு வருஷம் ஐயா இருக்கும் வேலை செய்து.
அது சரி.
ஆ பதினஞ்சு வருஷம் அதை நீட்டான வேலை ஒரு கனவாயில் ஒரு மை இருக்காது மாதிரி கொத்து ரொட்டி வேலை அடிக்கவே இல்லை. வடிவாக வெட்டேன்.
ஏன் மை இருக்கார மை சமைக்கிறேன் இல்லையோ?
ஆ my வேணுமெண்டா புளிம்பா தருவோம்.
my சமைப்பேன். ஆ
ஆ கொண்டா நீங்கள் கொண்டா வடிவாக தேவைப்படும். ஆ ஆ அவருக்கு வந்து ஒரு இந்த களவெடுக்கிற காலை நாங்கள் அப்படி செய்கிறே இல்லை.
அது வேறு
நீட்டான வேலை அவருக்கு தான் காலை இதான் பேச்சு.
சரி, சண்டை நடக்குது.
ஆ நல்லா மீனை வந்தையா சில நேரம் வேண்டுனா விற்கலாம் கிடக்கும். அவங்க சனம் பெறாது.
ஆ
அதுக்கு விலையும் காசும் கூட. அப்போ என்ன செய்கிறது நாங்கள்?
அது சரி.
ஒரு கிலோ மீன் நூறுரூவானா சில அந்த விலையாட்டா விற்கிறது அப்படியே இருக்கும்.
ம்
வேலைக்காரனுக்கு நூற்றி ஐம்பது ரூபா எழுபது ரூபா சம்பளம்.
ஆ இவர் வேலைக்காரரோ?
இங்கே ஆ வெட்டினா அரைவாசி காசு அவருக்கு கொடுக்குறேன். நான் கூட எடுக்கிறேன் இல்லை.
ஆ
ஓ அப்படி தான் வேலை செய்யுது. இன்றைக்கு ஜனம் பெறையில்லை அப்படியே இருக்காங்க.
வெள்ளிக்கிழமை வருவீனமோ
ஆ வெள்ளிக்கிழமையில ஒன்று அப்படியே பார்த்துட்டு வீடுக்கு காசு தான் போடுறாங்க. உழைப்பு ஆ வீடு மிக்க உழைப்பு இல்லாட்டி இந்த வீடியும் பத்திராது.
வீடிக்கு? அப்போ வீடி முக்கியம். ஆ அப்போ சுருட்டு அடிக்கிறேன் இல்லையோ?
அப்படித்தான் நடக்குது ஐயா. ஒன்றும் பத்துறையில் வந்தால் கிழமையில ஒரு கிழமை இந்த ஒரு வெள்ளிக்கிழமை லீவுனா வேறு ஒன்றும் இல்லை.
ஆ அப்போ ஒரு நாளைக்கு அப்போ எத்தனை கிலோ உழைப்பீங்க?
சில நேரம் ஐயா இங்கே வார காசு சில நேரம் ஒரு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நேரம் ஒன்றும் போடுறது.
ம் அது சரி.
இந்த ஐயா ஐயாக்கு இந்த ஒரு கிலோ இறாலும் ஒரு கிலோ கணவாயம் பட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயா தாரதை ஏற்றுக்கொள்வோம். ஐயா அஞ்சூறு ஏ அவர் வேண்டாம் அதுவும் போட்டு சேரம் தருவிடும் அதுவும் விடுறாது. அப்படித்தான் நடக்கும்.
ஆ
இங்கே பாருங்க. ம் வேறு என்ன இங்கே அவர் வெட்டுவார்.
அது சரி.
அவர் தான் சம்பியன் நல்ல கூர்க்கல்.
அவர் இப்போ நீங்கள் அவரை என்ன மாட்டி விட்டுட்டீங்க, கத்தியால் எனக்கு வெட்ட போகிறார்.
அவர் வெட்ட மாட்டார். நல்ல கூர்க்காது வடிவாக வெட்டுவார். அவர்.
ஐயாட்ட வெட்டு வாங்க வந்தா சரி.
அடன் அடன் வடிவா.
அவர் வடிவா ஃபோட்டோ எடுத்துருவோம். வெட்ட போகிற போகிறார்.
என்ன யூடியூப்ல கூட போறீங்களோ?
உங்களை யூடியூப்பில் போட்டுடுவோம். கனகாலம் போட்டு உங்களை.
ஆ
யார நீங்கள் இங்கே மோத்த காட்டுங்க வடிவா. இங்கே மோத்த கொஞ்சம் காட்டு. ஆ இங்கே இருக்கிறார்.
எல்லாம் மளிகை விற்பனை.
மளிகை விற்பனை சேல்ஸ், தீபாவளி சேல்ஸ், தீபாவளிக்கு சேல்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க, வந்து வாங்க.
ஆ என்ன கெ கவியலுக்கு கவியல காசு.
ஆ அவர் மோ டெவலப்பர்.
ஆ
ஏ இது என்ன மீன் அண்ணா?
இது மதனம்
மதனம். எல்லாம் மலிவாக இருக்குது, வந்து வாங்க.
கடும் மலி எல்லாம் இந்த கடை
எங்க எந்த கடையில் நேற்று இந்த விடிய பிடிச்சதா இல்லை இப்போ வந்தது?
ரெண்டு மதியம் பாடுறது
அந்த இரவு போயிட்டு இப்படி காலை போயிட்டு மதியம் பாருது அப்படியே போட்டு.
காலமாக மீனும் கிடக்கும், மதியம் பாடுறதும் இருக்குது, எல்லாம் கிடக்குது.
ஆ
பார்த்து வாங்கணும்.
அப்போ காலமாக பிடிச்சி கொண்டு போய் நம்ம கூறுவினம் அது அது பிடிக்க போய்.
அது விடிய பின்னேரமும் கூறுவாங்க.
ஆ அது மாதிரி சின்ன சின்ன போட்டா அது.
இல்லை இல்லை எல்லாரும் போவாங்க, டைமுக்கு ஏற்ற மாதிரி வருவாங்க.
ஓ
மீன் கிடந்தா வருவாங்க, மீன் இல்லாட்டி விடிய
இது இப்போ இதில் ஆக்கள் வாங்க மிஞ்சினா என்ன பண்ணுவீங்க?
மிஞ்சினா கடைக்கு போடுவோம்.
ஆ
இல்லாட்டி மிச்சம் ஐஸ் அடிச்சு விடிய அந்த சில்லறை பட்டியா வரையும் கொடுப்பாங்க.
சின்ன பட்டி வியாபாரி.
ஆகலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷான மீனை அப்படியே ஐஸ் அடித்தா ஒரு வருஷம் தட்ட கிடக்கும்.
ஆ
பழதான மீன் ஐஸ் அடித்தா ஒரு நாள் கூட இருக்காது.
அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே போட்டுருவோம் மைஸுக்கு.
ஓ, ஃப்ரெஷ்ஷாக அடித்தா அப்படியே கிடக்கும், பழதா போகாது.
அதான் இந்த இந்தியாவில் பெரிய பெரிய படகு ரோலர் படகு அப்படியே போடுறாங்கன்னு உயிரோட.
அப்படியே போட்டால் அப்படியே இருக்கும். இப்போ வெளிநாட்டுல எல்லாம் ஒரு வருஷத்துக்கு போகுது மீன்.
ஆ இந்த ரத்தம் பழுதாக ஆகக்கூடாது அப்படியே.
அப்படியே ஐஸ் பழதா முதல் மீன் ஐஸ் அடித்தா பழதா போகாது.
ஆ ம்
என்ன சம்பளம் கிடைக்குமா உங்களுக்கு?
சம்பளம் கிடைக்குமோ? நீங்கள் உங்களோட சம்பளத்தை சொல்லுங்க அவ்வளோ.
சம்பளம் வேணும் ஒரு நாளைக்கு நூற்றி அஞ்சூறுரூவா வேணும். அப்படியே ஒன்றாக
கோஆப்ரேஷனுக்கு போகிற நீங்கள்
ஒரு பத்த கடலை எங்கே வச்சு போட ஒரு வாட்டி முடிய மாட்டேன். சரி பெந்த கடலை இருநூறுவா பெந்த கால் விளக்கா நாங்கள் மதிய பிள்ளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும்.
கல்ல என்ன இல்லை? அப்போ மனுஷ பிள்ளைகளுக்கு
வேறு என்ன கணக்காசு நூற்றி ஐம்பது ரூபா காணட்டு நாங்கள் என்ன சாகுறது?
காணுமா நூற்றி ஐம்பது ரூபா?
அப்போ உழைப்பு இல்லாமல் இங்கே ஒரு மீன் வேண்டாம் விட விட அவன் விட மாட்டான். அங்கே இருக்கிறான் பில்லனா போய் இருக்கிறான்.
ஆ இவரோ?
அங்கே பார் மீன் வெட்ட வேண்டாம் விட மாட்டான்.
ஆ
அங்கே அவன் விட மாட்டான், அவன் விட மாட்டான்.
அப்படின்டா
என்ன வார மீன் அடிப்படையாக பறிச்சு என்ன சாகுறது? அங்கே அதுதான் மீன் தராது.
அது கூட தம்பியோ அண்ணன்
அப்படின்னு அதான் அண்ணன் அவர் தான் இந்த இடத்தை வியாபாரம் செய்து பழக்கி விட்டார் முதலாளி. என்ன எனக்கோ எனக்கு தெரியும்.
உங்களுக்கு? ஆ நீங்கள் தொழில் செய்த நீங்கள் முதல்ல வந்து
நான் தொழில் செய்த நான் இப்போ போடையில்லை.
இப்போ போகிற
இவங்க அநியாயத்தால் போடையில்லை. இவன் தொழில் போகக்கூடாதுன்னா மீன் பத்தாது.
அதான் அதுக்கால மாட்டேன். அந்த ஆள் கத்தியால் எறிய போகிறேன், நான் இங்கால வர போகிறேன்.
ஆனால் இவங்க இதில் எடுத்து எடுத்து இந்த
ம் நாங்கள் உள்ள எல்லாம் போடுவோம். வெளிநாடுக்காரெல்லாம் பார்ப்பினோம்.
பார்ப்பேன் இந்த இடங்களை இடங்களை பார்க்குறேன்.
இவருக்கோ
மற்றது இடங்களை எடுத்து விட்டால் கொஞ்சம் காசு கிடைக்குமோ?
ஆ கிடக்கு முதலுக்கு பார்ப்பினோம். உங்களை பார்க்க வரைக்கும் நேராக வந்து கை கொடுத்து சந்தோஷமாக மகிழ்ச்சி தான்.
ஆனால் ஆ வெள்ளை வெள்ளைக்காரி நான் தான் கேட்கிறார் சிங்களத்தில்.
சந்திச்சிருக்கீங்களா வெளிநாடுக்கார? வெளிநாடுக்கார சந்திச்சிருக்கீங்களோ?
எல்லாம் காசு கொடுக்க கஷ்டப்பட்டாக்க சரி சிங்கள காய்ச்ச கஷ்டப்பட்டாக்க பாவம் மீன் மட்டும் ஆயிரம் ஆயிரம் கொடுத்து விட்டது.
வெள்ளைக்காரியோட சிங்களத்தில் வச்சுருக்கீங்களோ? ஆ ஆ
அதான் சிங்களத்தை கதைக்கணும்.
ஆ அப்போ யார் ஓடிட்டேன் வெட்ட போகிறாருண்ணா.
ஆ சரி காய போட்டு அடுங்க வா.
ம் சரி. ஃப்ரிட்ஜ் பட்டி ஃப்ரிட்ஜ் பட்டிக்கு வந்த இதை பாருங்க, நல்லா இருக்கு. இது எவ்வளோ ஐயா?
நைன்
கயலோ?
ரெண்டாயிரம் இது கைமீன்.
இப்போ கயல் அடிபடுது தானே கூட.
ஓ கைமீன் வந்து இதுதான் சுயான மீன்.
அது என்ன சில மீன் அந்த பாசி மணம் அடிக்குது, என்ன காரணம்?
அது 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 பூவை கலவா பூவில் கிடக்கிற சொல்லி தான் அதுக்கு வைக்கணும்.
சமைச்ச பிறகு அப்படியே
நீங்கள் அதோட கலவு அது அது நீங்கள் வந்தால் அதுக்கு
அந்த ஒரு பாசி மணம் சமைச்ச பிறகு அது அங்கே வித்தியாசம் அதுக்கும் இதுக்கும்.
அது அதுக்கு நல்ல தண்ணி ஊற்றி கடல் என்ன அதில் வந்து இப்படி ஊற்ற சாப்பாடு தின்றாலும் வெள்ளை சாப்பாடோட ஒன்றும் சுவை இருக்காது.
ஓ சுவை இருக்கா என்ன?
ஆ
இங்கത്തെ கடல் மீன் ருசி, அங்கത്തെ மீன் அருளுக்கு நிற்க புல்லுக்கு நிற்கிறது.
ஓ புல்லு கணிக்குது.
ம்
ஆ அந்த கடல் தண்ணி கலக்கிறது.
கடலும் அந்த குளமும் சேர்ந்து
அப்போ அது பச்சை அப்போ பாசி அது இது எல்லாத்தையும் தின்னும்,
உள்ளவும் நல்ல
ஆ அதான் இந்த மணக்கிறது.
அப்போ சுவா கொடுக்கும்.
சுவா கொடுக்கும்.
ஆ மற்ற இங்கே வந்து இங்கே வந்து ஊற்ற கடலில்
அதுவும் அங்கே வாங்குற மலிவா தான் இங்கே வேறு ஆயிரம் ரூபா ஒரு
ஒரு இடங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் எங்கே இருக்கலாம். மற்றபடி எல்லா இடங்களும் அப்படி விட மாட்டேன்.
சாப்பிட்டா விட மாட்டேன்.
அது இங்கே தான் மீன் தெரியுமா?
ம்
தான் நாங்கள் ரெண்டு நாளாக கிழவ அங்கத்தே கிழவ தான் மனம். ஆனால் நல்லா கொழுப்பு.
இங்கே ஐயா இங்கே வந்தையா இந்த மீனை முளைக்கலாம்.
ஓ
ஆனால் கொஞ்சம் காசு வேண்டி பிடிக்கிறதான் கஷ்டம்.
ஆ
ஒரு ஒரு கிலோ மீன் பண்ணால் நூற்றம்பது நூறு அடிப்பட்டு தான் காசு பறிச்சு வேண்டோம்.
ம்
கணக்காக காசு வேண்டிய செலவு மாட்டேன் கஷ்டம் தானே.
சரி கணக்கான
சும்மா நாங்கள் சும்மா நடுக்க கழிச்சு கழிச்சு இருக்கிறது வேண்டி தான் சேர்த்து போட்டு அவ்வளவு காசையும் கொண்டு அதில் ஒரு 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 காலம் இது இருக்கா அது ஆயிரம் ரூபா கூட ஆயிரம் ரூபா மிஞ்சும்.
அது சரி.
பெரிய மற்ற தொழிலுக்கு போனால் நோட்டான காசு தருவான். இங்கே நாங்கள் இங்கே வேலை செய்யலாம், வீட்டை போயிடுவோம்.
ம் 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 இது இது இந்த ரெண்டும் சாப்பிட்றது யாகம்
இதுகளுக்கு நிற்கிறது இது நண்டெண்ணம் அப்படியே துவைச்சி போட்டு அப்படியே முழுசாக விற்கணும்.
பொரிக்கிறதோ?
ம்
ம் இது இறால் இங்கே நான் வந்துடுறேன். இந்த இந்த வாங்கட
என்ன இதை எடுத்து விட்டா இன்னும் காசு தருவாங்க.
அதனால் வந்து சும்மா உங்களோட இடம் நல்ல ஃபேமஸாக போகும், எல்லா இடம் பார்ப்பேன்.
கதைக்கிறாக்கள் பேசுகிறாக்கள் அவங்க எடுத்து பார்ப்பாங்க.
ஓ எல்லாரும் வந்து பார்ப்போம்.
அங்கே வா தெரியாது இதாங்க.
இந்த இடங்கள் தெரியா, சனம் அப்படி வேலை செய்யுதா ஒன்றுமே தெரியா,
அப்போ இதை எடுத்து காட்டுனா
இப்படி எல்லாம் பாடுபடுகிறோம் அப்படி இப்படி நல்லா பெரிய மீன் என்ன அது?
இது இங்கே
இதே சொல்லுங்க ஒரு மீனையும் பற்றி.
இது என்ன இது வந்து முரல் நெடு நெடுமுரல். இது பொரிச்சா நல்லா சுவையாக இருக்கும். அவ்வளோதான் பிரச்சனை.
ஆ
ஆ இது குடிக்கிறவன் பார்த்தா தான் இந்த மீன் வேண்டுவான். இது வந்து பால் முட்டான் கரைச்சி பார்த்து இந்த மீன் நல்ல என்று கேட்டு வேண்டுவான்.
ஆ
இது இது பால் முட்டானோ இது இது துள்ளு மண்டை துள்ளு மண்டையோ துள்ளு மண்டை மற்ற அந்த அந்த மீன்களை
அது சரி. வால் முட்டா ஏண்டா வால் முட் முட்டாதோ புல்லு மாண்டி. ஆ S YouTube channel Jaffna Suthan Suthan உங்களோட.
யோசிச்சுட்டு
ஆ வந்து நான் ஒருக்கா உங்களோட சாவலுக்கு அந்த இடத்துல ஏதோ ஒரு ஆள் எனக்கு தெரியும் இப்போ வழக்கம்.
இல்லை எடுக்கல எடுக்க
இதில் ஒரு ஆள் வச்சு மீன் வித்து கொண்டு வந்தார் முதல் கூரனில் எடுத்தேன் நான் அவரை.
அப்போ தான் வந்தீங்க எடுக்கல நீங்கள் எடுக்க
அவர் வந்து ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டு வந்தார் முதல் ஒரு அண்ணன் தெரியுமா? ஆ தர்சன் அண்ணன். அவர் பழக்கம் எனக்கு நம்பர் இருக்கு அவர்கிட்ட. சரி வாங்க அதை சொல்லுங்க.
மற்ற இந்த இது அதுக்கு இங்கே இது இங்கே வாங்க.
இது என்ன இது?
இது வந்து இது சீதாமி.
சீலா.
ம் சீதா பெருசாம்பரம் சீதாழகு அது முரல்.
சீலா பெருசாகமா இருக்குது.
அந்த ஒரு நல்ல பாட்டிகள் வந்து அம்புட்டு அடிக்கலாம்.
ஆ
இதை எடுப்பாங்க. இதை எடுத்து கணக்கு கணக்காக பெருசாக வெட்டி கொண்டு போவாங்க.
இந்த மீனை பார்த்துட்டு இந்த ரா இசு கொண்டோன்னா உடனே இந்த இறாலை கேட்டு ஒரு கிலோ கொண்டு வேண்டுவாங்க. எவ்வளோ காசும் பார்க்கலாம்.
ஓ
அந்த ப- நான் குடிக்கிறக்காக சரி ரெண்டாயிரமோ ஐநூறோ நல்ல ஆட்கள் வந்தால் வேண்டுவாங்க.
ஆ
சில பேர் வேண்ட மாட்டாங்க, காசு போடுவாங்க. கணவாயை பார்த்துட்டு வேண்டுவாங்க.
அது சரி.
ம் இந்த நண்டு இது வந்து இந்த நண்டு விலை கூட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும் இந்த நண்டு.
இப்போ கிலோ சதை இப்போ பிடிப்பு இருக்கோ?
ம், கிலோவோ பிடிச்சி இருக்கும். அந்த நண்டு எமௌண்ட் இப்படி பார்க்கணும்.
ஆமாம்.
இந்த நண்டை எடுத்து போட்டு வரணும்.
ஆ
இப்படி பார்த்தா இதை வெள்ளம் கூட்டினா இந்த நண்டு எடுப்பாங்க.
ம் அது சரி.
ஆ நண்டு சில வந்து ம்
ஆ மீன் வாங்கி கொண்டிருக்கிறோம்.
இங்கே எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ மீன் பாருது
சரி, அப்போ வீடு ஐயா முடிஞ்சுதோ?
முடிஞ்சது.
வீடு ஐயா ஐயா
இல்லை இல்லை, இது சில நேரம் அவங்க அவங்க எடுத்து போட்டு விட்ருவாங்க.
எல்லா இடமும் போவோம் உங்களை நல்லா ஃபேமஸ்.
ஓ இல்லை போட்டு விடு அது தேவைன்னா
நீங்கள் இந்த டிவி சேனலில் வருவீங்க, அதே மாதிரி வருவீங்க.
வருவீங்க. நல்ல மாதிரி இருந்தால் கூட உங்கள் சில பேர்
நீங்களும் இந்த போட்டில் போகிற ஆட்கள் கொடியெல்லாம் சொல்லி கேமரா ஒன்று வாங்கி ஃபோனு ஒவ்வொரு நாளும் எடுத்து எடுத்து போட்டு கொண்டுக்கலாம்.
இல்லை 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 நாங்கள் போறீங்க போனால் நின்று இப்படி இந்த இப்படி நின்று கதைக்க மாட்டோம்.
டைம் கிடைக்காது.
கடலில் போய் கஷ்டப்பட்டு போட்டு நிற்கிற ஒன்று போட்டு இதை வந்து நிற்பான், நிற்க மாட்டான்.
எத்தனை நேரம் போவீங்க ஒரு நாளைக்கு? போய் போய் வருவீங்க ஒரு நாளைக்கு?
என்னது கடலில் போனால் இங்கே நிற்க மாட்டோம். இல்லை நாங்கள் இப்போ தொழில் போகாதபடியே இப்படி ஸ்ட்ராங் பியராக நின்று காய்ச்சி கொண்டு இருக்கிறோம்.
ஆ Strong beer.
ம் எல்லாத்தையும் இப்படி நின்று காய்ச்சி போட்டு அவங்களோட அடிவடை நிற்கிறவங்க கதையை மண்டையில் கத்தியும் போடும் கோபர்கள் அதெல்லாம்.
அது சார். விடிய விடிய எத்தனை மணிக்கு குடிக்கிறீங்க?
விடிய ஏழு மணி வலிக்கிடுவோம்.
ம்
ஏழு மணி வந்தால் இங்கே ஒரு மணி போவோம். அப்படியே வேலை ஒரு காலி எடுத்து குடிச்சிட்டு அப்படியே போக வேண்டியது. அவ்வளோ தான் நடக்குது. வேறு ஒன்று போத்து வேறு அதுக்கு தான் இங்கே காலி மினக்கடை மினக்கடை உள்ளப்படுது.
காலம் தான் போத்தில்.
வேறு ஒன்றும் இங்கே இல்லை.
அது சரி.
இங்கே மாம்பழக்காரன் வந்தால் மாம்பழக்காரனுக்கு இருபது ரூபா கொடுப்பான்.
யார் மாம்பழம்? நீங்கள் மாம்பழம் விற்கிற நீங்கள் இதா இருக்கு வேற எடுப்போம்.
ஆ விற்கிறார். இங்கே இவ்வளோ மாம்பழம் விற்கிறாங்க.
எங்கேருந்து வருது? எங்கேருந்து வருது?
இவ்வளோ மாம்பழம் கொண்டு வந்து விற்க போகிறேன்.
இல்லை யாழ்ப்பாணத்து மாம்பழம் தான். ம் ஏன் விற்கலாமா?
இது யாழ்ப்பாணம் தான்.
இப்போ இப்போ விற்கலாமாங்க கொண்டு போகிறார்.
எங்கே கொண்டு கொண்டாங்க
நான் நாளைக்கு கொடுக்கலாம். விளையாட்டு மாம்பழம் என்ன விலை படி போகுது?
பிடிக்கலையா?
இருநூறுவா ஒரு கிலோ. பழைய எம்பி நைன்ட்டி பாருங்க. எம்பி நைன்ட்டிலாம் கட்டி கொண்டு போகிறார். விற்க விற்கின்ற விற்கல ஆமாண்டு.
கொண்டு கொண்டு நாங்கள் சாப்பிட்டு திண்டு ம் கவனம் பிடிங்க. ம் பாருமா இந்தா.
அதான் சுத்தப்படுறேன் நான் பா எடுக்க போகிறேன்.
கையில் அடிக்கிற எடுக்கு வேறு லெவலில் கூட வேணுமா?
கனமா இருக்கு தொழிலுக்கு.
என்ன கேட்கும்? இது விழா மீன்.
இல்லை உங்களோட பொடியை எப்படி எத்தனை மணிக்கு போகிறவ? எத்தனை பேர் எல்லாம்?
விடிய ஒரு விடியப்புறம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி போவாங்க.
ஒரு மணி. கல்யாணம் எல்லாம் கட்டிட்டீங்களோ?
ஒரு நான் கட்டிட்டேன்.
இல்லை ஃபேமிலி குடும்பம் ஆடுறேன்.
குடும்பக்காரங்க விடிய ஒரு மணி போனோம்னா வேற அப்படி விடிய ஏழு மணி ஆகும்.
ஆ ஏழு மணி.
முதல்ல ஏழு மணிக்கு வந்து திருவிழாவில்
அந்த அந்த மீன் அந்த கூரெல்லாம் போட்டு விற்கிறவ.
அதை தான் முடியல கூரையில் போட்டு போட்டு வியாபாரம் வியாபாரிகள் வந்து அப்படி பல்காக எடுத்துன்னு போவாங்க கொடுத்து.
ஆ ஆ ஆ
மற்றது இது
பின்னேற வியாபாரம் யாழ்ப்பாணத்துல தான் கூடுதலாக பின்னேற இயங்குது.
பின்னர வியாபாரம். ஆ
மெயினாக இங்கே தான் எல்லா ஜனம் வருவாங்க பின்னேற மீன் வாங்க. உடன் மீன் வாங்குறதுக்காக வராங்க.
வாங்க வாங்குவீனமா?
ஆ உடன் மீனுக்காக வரோம் இங்கே.
நிறைய நிறைய வாங்குவீனமோ? எத்தனை எவ்வளோ நேரம் மட்டும் இருக்கும் இது?
இரவு எட்டரை வரையும் இருக்கும்.
எட்டரை மட்டும் இருக்கும்.
எட்டுலேருந்து நாலு மணிலேருந்து எட்டரை வரையும் இருக்கும் பின்னேரம்.
ஆ சரி சரி.
மற்றபடி கூடுதலாக தொழில் இப்போ க சீசன் தானே, சீசன் டைம்.
ஓ
இப்போ எல்லா மீனும் பெறுங்க, தேவையான எந்த மீனும் எடுக்கலாம் இங்கே வந்து.
இப்போ சீசன் என்ன?
சீசன் டைம் பத்தாம் மாதத்துக்கு சீசன் தான்.
இப்போ கூறல் டைம் வந்தால் பார்க்கலாமே இது
கூடுதல் மலிவாக போவோம். ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா நியாயமான மீன் அள்ளி போட்டு போட்டு கொடுப்பாங்க.
இப்போ. ஆ
கணவாயிரம்லாம் உடன் கணவாயிரம் கண கணம்.
அப்போ நீங்கள் அந்த மீன்பிடி மீன் பிடிக்க போகாத மாசம்னு சொல்லி எப்படி இருக்கும் இது?
ஓ அது வந்து அஞ்சாம் மாதத்துலேருந்து ஒன்பதாம் மாதம் வந்துடும்.
அந்த நேரம் என்ன செய்வீங்க?
அந்த நேரம் சும்மா சின்ன இதுகளுக்கு பார்த்துட்டு இறால் கூடுதல் சின்ன சின்ன தொழில் செய்வாங்க.
அது செய்வீங்க. விலையா இருக்குமா அது?
அந்த நேரம் பிள்ளையா தான் இறால்லாம் இப்போ ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் போகும்.
ஏதோ தொழிலில் கடலில் தொழில் செய்துட்டே இருப்பீங்க.
ஓ ரன் ஆகி கொண்டே இருக்கும், ரன் ஆகி கொண்டே இருப்பாங்க. எப்பவும் தொழில் செய்து கொண்டே இருப்பாங்க.
ஆ ஆ ஒரு போட்டில் குறைஞ்ச எத்தனை பேர் போய் வருவீங்க அப்படியே?
ஒரு ஊரில் நாலு பேர் அஞ்சு பேர் போவாங்க.
ஆ அதை என்ன அப்புறம் பகிர்ந்து ஷேர் பண்ணி எடுத்துருவீங்க.
ஓ சேவ் பண்ணி எடுத்துருவாங்க.
சரி சரி சரி. இந்த போட்டெல்லாம் என்ன விலைக்கு போகுது இங்கே செய்கிறவையோ?
இங்கே ஒரு ஒரு வல்லம் வந்து பத்து லட்சம் ரூபா போகுது.
இந்த போட்டெல்லாம் பத்து லட்சமா?
ஓ பெரிய வல்லம் பத்து லட்சம் ரூபா போகுது. மற்ற வல்லம் ஆறு லட்சம்.
எங்கேருந்து வருது? நீர்கொழும்பா?
ஜாட்டில் ஜாட்டில் இஞ்சி செய்கிறோம். யாழ் இங்கே யாழ்ப்பாணத்தில் சொந்த செய்கிறோம்.
காரைநகர், யாழ்ப்பாணத்தில். ஆ ஆ ஆ நீங்கள் சொந்தமாக வச்சுக்கிறீங்க
ஓ சரி, நாங்கள் மெயின் இது வியாபாரம் பண்ண மெயினாக மீன் எடுத்து விற்கிறது.
வியாபாரம். அவையல் வேறு போட்கார.
அது வேறு வியாபாரம் செய்வாங்க.
ஆ ஆ இப்போ அந்த சந்தை அங்கால என்னது?
அது குறும்பான, அது வேறு சந்தை.
வேறு சந்தை, இது வேறு சந்தை.
அது ஐஸ் மீன் விற்கிறபடியா.
ஆ அங்கால முத முதல்ல ஒரே ஒரு சந்தை தானே இருந்தது.
ஓ இந்த அங்கே ஐஸ் மீன் அதில் விற்கிறபடியா அதை பிரிக்காது.
அப்புறம் நீங்கள் பிரிஞ்சு இங்கே தனியாக வந்துட்டீங்க.
இந்த தனியாக வந்தாங்க. இந்த உடன் மீனெல்லாம் இங்கே கூடுதலாக இருக்கும்.
ஆ இது மிஞ்சினா என்ன பண்ணுவீங்க கிட்டத்தட்ட?
இது மிஞ்சினா ஐஸ் பண்ணி போட்டு கருவாட்டு கொடுப்போம்.
ஐஸ் பண்ணி போட்டு ஆ கருவாடு கொடுக்கலாம் ஐஸ் பண்ணி.
கருவாடு கொடுப்போம்.
சரி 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 அண்ணா, நன்றி.
சரி,
நீங்கள் பாருங்க கொஞ்சம் பஸ் கிளம்பிட்டீங்களா?
இப்படி கடலுக்கு போய் பதினேழு வயசு பொடி நிறந்துட்டான் கடல் போட்டில் தொழில் போய் இப்போ சாமத்தில் போகிற கடலுக்கு கடலில் சாமத்தில் போய் அந்த அதுக்கேற்ற உபகரணங்கள் கொண்டு போகிறதால இறந்துட்டான்.
என்ன போட்டில் தொழில் செய்ய போவோம். ஆ ஆ அது நீந்த தெரிஞ்சவனோ இல்லை வலையில சிக்கிய?
வலைக்கு சிக்கப்பட்டு. ஓ நீந்த தெரியும் கடலை திருப்பி போகிற வலையில சிக்கப்பட்டு தான்.
ஐயோ அது என்ன உள்ளுக்கு தவறி விழுந்து வலைக்குள்ள விழுந்து அது யாரும் எடுக்கலையோ?
கீழே டைவிங் அடிக்க போகிறது.
தவறி தவறி விலையில
டைவிங் அடிச்சு உள்ளுக்கே சிக்கப்பட்டுட்டேன்.
கீழே போய் டைவிங் அடிக்க போய் கீழே போய் அழி மாலுக்கு மாட்டிருக்கான்.
ஐயோ பிறகு
இங்கே வந்து மூச்சை வச்சு தான் இந்த தொழில் செய்கிறவங்க. இப்படி ஆழ்கடல் மாதிரி சும்மா அந்த சிலிண்டர் பூட்டியாவது பூட்டியோ ஒன்றும் தொழில் இல்லை இங்கே.
எல்லாம்
இப்போ ஆழ்கடலில் போசளவு தண்ணி கீழே போய் அந்த அவங்க அதுக்கேற்ற உபகரணங்கள் கொண்டு போயில்லாமல் தன் இறந்துட்டான். வலைக்க மாட்டுப்போம்
மூச்சு அடக்கி உள்ளுக்கு போய் தொழில் செய்யும்.
ஆளோ வலைக்க சிக்கப்பட்டு செத்துட்டான்.
அதாவது மூன்று நாள் இங்கே கருத்தை மூணு நாள்
ம்
மூணு நாள்.
மூணு நாள் தொழிலெல்லாம் சந்தையில் நிப்பாட்டியெல்லாம்
சந்தை இங்கே மூட்டு
ஆ
கருத்தால் செய்தவன்.
அக்கா வாங்க.
சரி அண்ணா, நீங்கள் தொழிலை பாருங்க, வாரம் போயிட்டு வாரம். நான் பறிச்சோடி பிறகு வித்துட்டீங்களோ? எல்லாரும் வந்து வேண்டி கொண்டு இருக்கேன் பாருங்க. திருக்கு எல்லாம் இருக்கு இங்கே.
வேறையா? ஆ விளங்கலைன்னா அவர் என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு.
பிரச்சனை என்ன பிரச்சனை கிடக்குறீங்க? உங்களை என்ன பிரச்சனை போடுறீங்க?
இல்லை சும்மா
இவர் வியாபாரம் செய்யற இவர் எடுக்காது.
அப்படியா?
ஓ இவர் சும்மா சூப்பர்.
நீங்கள் நீங்கள்
நான் தான் வியாபாரி இங்கே.
அது தெரியா?
இல்லை இல்லை, இவர் வியாபாரம் செய்யறது.
ஆ
இவர் அந்த மீன் வெட்ட வாரவர் இல்லை, மீன் வெட்ட வாரவர் இப்போ இதுன்றாரு.
மாமியார் சொல்கிறார், இங்கே வேல் வச்சு தூங்குறதில்ல, நாங்கள் வச்சு தூங்குறோம்.
வியாபாரி இல்லையா? இவர் எடுக்காங்க, இவர்
அது
தெரியும், நாங்கள் வந்து மீன் அடைச்சா அந்த மாதிரி வச்சு போட்டு போயிடுவோம்.
எடுக்காங்க.
ஆ
சரிங்க, அதான் பிரச்சனை. இப்போ நீங்கள் இதை எடு யூடியூப்பில் போட போகிறீங்களா?
யூடியூப்பில் ஓட்டுறோம். யூடியூப் ஓ போட்டுருவோம்.
போட்டு விடுவோம்.
அப்போ உங்களோட இடத்துல யார் வந்து பழைய பெஞ்சன் எடுக்கிறாங்க? பல காலம் வேலை செய்கிறவங்க.
பழைய பென்ஷன் இந்த வியாபாரத்துக்காக வியாபாரத்தில் வியாபாரத்துக்கு வந்து பென்ஷன்
ஓ வியாபாரம் கனகாலமாக வேலை செய்கிற நீங்கள்
அவர் தான் கனகாலமா இருக்கு.
கின்ஷன் இல்லை, தொழிலுக்கும் பென்ஷன் இல்லை.
இங்கே இல்லை தொழில்? ஆ இல்லை மாறி மாறி கொண்டு இருப்பீங்க ஒன்று.
ஆ அவையில் வயது ஏழாம் கட்டத்தில் போட்டு இருப்பில்
என்ன விலை?
ஆ அப்போ அவைக்கு சாப்பாடுகளுக்கு
போட்டு சாப்பாடு அவையில் பிள்ளைகள் இருக்குது கொடுப்போம்.
புல்லு.
அதில் உழைச்சி வச்ச காசு இருக்கும், அதை எடுத்து சாப்பிடுவோம்.
ஆ ஓ
அதான் பிரச்சனை. சரி, வேலையெல்லாம் இப்போ செய்ய தொழில் செய்தவேன் தொழில் செய்தவேன் ஒரு வயது வந்தோடனே மீன் வெட்டணும்.
இப்போ தொழில் செய்தவையோ? ஆ அப்போ அந்த மீன் பட்டுற அனுபவத்தில் அப்படி ஓட்டி வரணும்
ஆ வேலுக்கு ஒரு கணக்கான நரம்பு நரம்பில் ஓட்டம் நிற்க போட்டு அப்புறம் வாங்கணும்.
கொடுக்க முடியா?
நீங்கள் அந்த காசு கிடக்கும் தானே, பேங்கில் போட்ட காசு, அந்த காசு எடுத்து எடுத்து சாப்பிட்டு இருப்போம்.
அது சரி. அப்போ பேங்கில் எவ்வளோ ஒன்றா இருக்குது?
ஆங்கிலம்
ஆ சொல்லக்கூடாது.
சொல்லல.
சுவிஸ் பேங்க் சுவிஸ் பேங்கோ
சொல்லுங்களா?
அது சொல்லல.
அவரை சொன்ன அவர் சொல்லுவேன் ஐம்பது கோடி கிடக்கு
எனக்கே கணக்கு எனக்கு கணக்கு தெரியாது
ஒரு நாளைக்கு நூறு மீன் பட்டுவீங்களே?
சொல்லல, அது சொல்லல. நூறு ஐம்பது இருபது
ஐம்பது இல்லை அது
தம்பி. என்ன காசு முழுக்க பொண்ணு என் பேங்க்ல இருக்கு.
பொன்னையா பேங்கோ அதுங்க இருக்கு.
பேங்க் வா பார்ல
பாரல
பா ஆ ஆ அது சரி.
பார்ல இருக்கு. வெட்டி போட்டு அங்கே கொடுத்துட்டு போதும். ஒரே தான் கொடுத்துரு.
சரி ஐயா உழைக்கிறார்.
மிச்சம் கிடந்தா
சரி நான் வாரம் போயிட்டு வரேன்.
என்ன எடுக்க போறீங்க? கதைக்கிறேன், கதைப்போம், பிரச்சனை இல்லை, வாங்க கதைப்போம்.
உங்களை எடுத்துட்டு
என்ன பிரச்சனை? கதைக்கிறது என்ன கதைக்கலாம்.
சும்மா கதைங்க. உங்களோட இந்த இடத்த பற்றி கொஞ்சம் சொல்லி விடுங்க மக்களுக்கு.
இது எங்கள் இடத்தை பற்றி என்ன, எங்கள் இடம் நல்ல இடம், சாவக்கட்டு சந்தை.
ம் ம்
சரியா? இது வந்து இப்போ வந்து ஐஸ் மீன் அதில் இல்லை இங்கே விற்கிறது இல்லை, சான்ஸ் இல்லை.
இப்போ இல்லை
இங்கே வந்தால் எல்லாம் உடன் மீன் தான்.
இன்னொன்று.
உடன் மீன் உடன் எந்த நீங்கள் ஏழு மணிக்கு வந்தாலும் பத்தி ஆறு இவரை இவரை வந்தாலும் ஏழு மணிக்கு மீன் பண்ணலாம்.
ஆ
வேறு சந்தையில் மாதிரி பதினொரு மணி பத்து மணி செல்லும் அப்படியெல்லாம் சேட்டை இல்லை. இங்கே வந்து ஏழு மணிக்கு வந்தோடனே விரும்புகிற கறிகள் நல்லா துடிக்க துடிக்க பண்ணிக்கிட்டு போகலாம்.
ம்
அதனால மீனும் மலிவு. நானும் காலம்புறை வியாபாரம் தான் செய்யிருந்தேன். வியாபாரம் நீங்கள் மீனோ நண்டோ உங்களுக்கு இப்போ வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கோ எங்கே இருக்கிற ஆட்களுக்கோ ஸ்பெஷல் நல்ல நண்டு வேணும்னு சொன்னால் நீங்கள் என்ன தேடி வரலாம்.
உங்களோட பெயர் என்ன? ஃபோன் நம்பரை சொல்லுங்க.
ராசு ராசு நேராக வாங்குவோம்.
ராசு. எத்தனை மணிக்கு வரணும்?
நீங்கள் எட்டு உங்களுக்கு விரும்புகிற நேரத்துக்கு வரலாம், விரும்புகிற நேரத்துக்கு வரலாம்.
ஆர்டர் பண்ணி வச்சுட்டு போகலாம்.
நீங்கள் சொல்லிட்டும் போகலாம்.
ஆ
சொல்லிட்டு போனால் இன்னும் ஸ்பெஷலாக நண்டு எடுத்து வைக்கலாம்.
ஆ அந்த பெருநண்டுகள் வருமோ?
நல்ல நம்பர் ஒன் நண்டு, பெருநண்டும் வரும், நல்ல நீலக்கால் நண்டு வெள்ளை நண்டு வரும்.
ஆ
ஒன் நண்டுன்றது இருநூறு கிராமுக்கு மேலே மேல்படம் வரும்.
ஆ
அதான் நல்ல நண்டு. சும்மா அவங்க சும்மா கூடா நண்டையும் வச்சு ஒரு நார்மல் நண்டையும் வச்சு வச்சுட்டு கிலோ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் விற்பாங்க.
உண்மைதான்.
ஒரு நண்டை தான் காட்டுவாங்க முன்னுக்கு, ரெண்டு நண்டை தூக்கி விடுவாங்க. மற்ற எல்லாம் சின்ன நண்டு கூட எல்லாம் போட்டு விடுவாங்க.
சின்ன மிக்சிங்.
ரைட், ஜனம் பண்ணிக்கிட்டு போகுது.
ஆ சரி.
இது நான் வந்து ஸ்பெஷலாகவே அப்படியே நல்ல நண்டை எடுத்து கொடுப்பேன்.
ம் ம்
சின்ன நண்டு என்றால் சின்ன நண்டுக்கு ஒரு விலை, நல்ல நண்டுக்கு ஒரு விலை.
ம் ஒரு விலை.
ஓ, நம்பி பண்ணிடலாம். அப்படி எவ்வளோ பேர் நண்டை இருக்கிறாங்க நண்டுக்கு வந்து வேண்ட வார வெளிநாட்டிலேருந்து வந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் பெருமாங்க.
இப்போ போன வருஷத்தோட ஒப்படைக்க இந்த வருஷம் விலை கூடியிருக்கும் இந்த மாதத்துல, இல்லை ஒரே விலை தான்
நண்டு வந்து ஒரு ஏத்தல் கம்பெனி தானே.
போ போய்கொண்டே இருக்கும் விலை?
இப்போ ரெண்டாயிரம் முதல் போனது இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுக்கிறாங்க.
ஆ, அங்கே கொம்பனிக்கு வேறு வேறு நாடுகளுக்கு அனுப்புகிறீங்களோ?
ஓ, கம்பெனி அனுப்புறது.
அதான் பார்த்து பார்த்து எடுப்பானோ ஒரு.
நாங்கள் இப்போ எப்படி எடுத்தாலும் ரெண்டாயிரம் தான் விற்கிறோம்.
ஆ அது சரி.
என்ன மாதிரி.
நன்றியா, சந்திப்போம்.
நன்றி.